நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதும். 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து பார்த்திங்கன்னா கம்பி போல், கடப்பறை போல், செவ்வாய் பழம் போல் நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபட முடியும். விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிறு வயது முதல்ல எங்கள் அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், அதனால் இப்போ விருப்பத்தன்மை சரிவர இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலுமே என்னால் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபடவே முடியல. பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வைக்கும் போதே அதிகப்படியான உணர்ச்சிகள் உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடுது. எந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. அது மட்டும் இல்லைங்க, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது சார். ஆனால் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிறப்புறுப்பு வந்து சுருங்க ஆரம்பிச்சிச்சு, சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, உள்ளே இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, 0%ல் இருக்குது. நானும் என்னென்ன மருந்து மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் சார். லாஸ்ட்டாக அவ்வளோதான், சன்னியாசியே போயிடலாம் அப்படின்னு ஃபீல் கூட பண்ணிட்டேன் சார். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய மருந்து பார்த்தேன், நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது ஃபஸ்ட் குவாலிட்டி மருந்து. இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற 1 மணி நேரத்தில் விருப்பத்தன்மையும் டைமிங் எரெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் முந்தாது. அதேமாதிரி சுருங்கி போன ஆண் உறுப்பை வந்து தடிமனாக்கும் நீளமாக்கும். அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க இந்த ரெட் கலர் மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெட் கலர் மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில் இது ஒரு அபூர்வமான ஒரு மூலிகை மருந்துங்க. உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செஞ்சு தருவோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. சாப்பிட்ற 1 மணி நேரத்துலேயே உங்களுக்கு 0%ல் விருப்பத்தன்மை இருந்தாலும் விருப்பத்தன்மை தானாக வருங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்தில் இதுவும் ஒன்று. எக்ஸ்போர்ட் குவாலிட்டியும் கூட. அதனால் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே தான் அனுப்பி தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவில் ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. அது மட்டும் இல்லை, தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை இருங்க செய்யும். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. கால் பண்ணுங்கள் நண்பர்களே, எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனையை ஒரு பிரச்சனையே இல்லாமல் சரி செஞ்சுக்கோங்க. இது எடுக்க வயது ஒரு தடை கிடையாது, யார் வேணாலும் எடுக்கலாம். எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது நண்பர்களே. தேவைன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.